அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தவறான பாதையில் செல்லக்கூடிய கணவனையோ அல்லது பிள்ளைகளையோ அல்லது மற்ற உறவுகளையோ சரியான பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு சிறந்த ஆயத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய கணவர் தவறான பாதையில் போயிட்டுருக்காரு, இன்னும் நிறைய கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்காரு, ஹலாலான முறையில் சம்பாதிக்கிறதில்ல, இன்னும் என் மேலே அன்பு காட்டுறதில்ல, குடும்பத்து மேலே அக்கறையாக இருக்கிறதில்ல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் எழுதுறீங்க. இன்னும் சில வீடுகளில் என்னுடைய பிள்ளைகள் எங்களுடைய பேச்சை கேட்குறதில்ல, அவங்க தவறான பாதையில் போகிறாங்க, அவங்கள சரியான முறையில் வழிநடத்த ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இது எல்லாத்துக்குமே தீர்வு திருக்குர்ஆனில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து 11 நாட்கள் 141 முறை ஓதி ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த முறையில் அவங்க மாறிடுவாங்க. இன்னும் நிறைய வீடுகளில் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய பேச்சை கேட்குறதில்ல, தங்கள் மீது அன்பு காட்டுறது இல்லை, நாங்கள் சொல்கிறதுக்கு எதிராக தான் அவங்க வந்து பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க, இன்னும் எங்களுடைய பேச்சை மதிக்கிறதே இல்லை, எங்கள் மேலே அன்பு காட்டுறதில்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதி கொடுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அவங்கள அல்லாஹ் தாலா உங்களுடைய விருப்பப்படி உங்கள் மேலே அன்பு காட்டக்கூடியவங்களாக அல்லாஹ் மாற்றிடுவான். இப்போ அந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். குல் லா யஸ்தவி அல் ஹபீசு அத்தய்யிபு வலவ் அஅஜபக கஸ்ரத்துல் ஹபீசி ஃபத்தகுல்லாஹ யா ஊலில் அல்பாபி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நபியே, தீயவை அதிகமாக இருப்பது உம்மை ஆச்சரியப்படுத்திய போதிலும் தீயதும் நல்லதும் சமமாகாது. எனவே அறிவாளிகளே, அல்லாஹுவுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று நீர் கூறுவீராக. இது சூரா மாஇதாவில் 100வது வசனமாக இடம்பெறுது. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் 11 நாட்கள் இடைவெளி இல்லாமல் 141 முறை ஓதி அவங்க குடிக்கிற, யார் திருந்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க குடிக்கிற தண்ணீர்லேயோ அல்லது ஏதாவது ஒரு உணவுப் பொருட்கள்லையோ அவங்க சாப்பிடக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதில் ஓதி ஊதி நீங்கள் கொடுத்துருங்க.
அந்த உணவை நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இருவருக்குமான அன்பு சேர்ந்து தான் கிடைக்கும். அவங்களுக்கு தனியாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்களும் அதை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த 11 நாட்கள் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய கணவன் உங்கள் மீது எப்போதும் கோபமாக தான் இருக்காங்க, அன்பாகவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட இன்ஷா அல்லாஹ் மாறிடுவாங்க. அவங்க தவறான பாதையில் போனால் கூட அல்லாஹ் தாலா அவங்கள சரியான முறையில் வழிநடத்தி உங்கள் மேலே அன்பு காட்டக்கூடியவங்களாக மாற்றிடுவான். இன்னும் உங்களுடைய பிள்ளைகள் தவறான பாதையில் போகிறாங்க, இன்னும் மார்க்க விஷயத்துக்குள்ளே அவங்க வரணும், உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளைங்களாக இன்னும் உங்களை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறணும் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இதே போல் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய கவலைகளை நீக்கி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லோருடைய அன்பையும் உங்களுக்கு ஏற்படுத்துவான். இன்னும் இதை கணவன், பிள்ளைகள், இன்னும் மனைவிக்காக கூட ஓதலாம். இன்னும் மற்ற உறவுகள் எல்லோருக்காகவுமே இதை ஓதலாம். ஏன்னா நம்ம திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம ஓதுறோம், அல்லாஹ்விடத்தில் தான் நம்ம உதவி கேட்குறோம். அதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. எனவே ஒரே குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா யாருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கணுமோ அதற்காக நீங்கள் இதை செய்யுங்க. இன்னும் யாரெல்லாம் உங்கள் மேலே வெறுப்பாக இருக்காங்களோ, கோபமாக இருக்காங்களோ, அவங்க என் மேலே அன்பு காட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த 11 நாட்கள் முடிவதற்குள்ளேயுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்திருந்தாலும், எவ்வளவு செல்வ செழிப்பாக நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும், நமக்கு நாம் விரும்பக்கூடிய அந்த நபரோட அன்பு கிடைக்கல, நம்ம விரும்பக்கூடிய அந்த உறவுகளுடைய மரியாதையும் கண்ணியமும் அன்பும் நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அதை விட கவலை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட கவலைகளை நீக்கி நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது இந்த அற்புதமான ஒரு வசனம். நிறைய வீடுகளில் கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆனால் கூட இருக்கிற உறவுகளால் நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவங்க இருப்போம். அதற்காகவும் நீங்கள் இதை ஓதலாம். யாருடைய அன்பு, யாருடைய சம்மதம் உங்களுக்கு கிடைக்கணும்னாலும் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம விரும்பி செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க அதுக்கு எதிர்ப்பாக தான் இருப்பாங்க, சம்மதம் தெரிவிக்கவே மாட்டாங்க. ஒரு திருமண விஷயமா இருக்கலாம், ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், நம்ம நினைக்கிறத எதையுமே அவங்க செய்ய விட மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க கூட மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஓதி இதே முறையில் நீங்கள் அவங்களுடைய சாப்பிட்ற உணவுப் பொருட்களில் ஊதி கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய சம்மதம் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். அவங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் உங்கள் மீது அன்பை ஏற்படுத்துவான், உங்கள் மீது திருப்புவான். எனவே இன்ஷா அல்லாஹ் யார் வழி திருந்தணும், யாருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கணும், யாருடைய சம்மதம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் ஓத தவறிடாதீங்க. கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப ஓதக்கூடிய நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், நம்முடைய தேவையும் நமக்கு பூர்த்தியாகிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வசனத்தின் மீது முழு ஈமானோட ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நாம் விரும்பக்கூடிய நபருடைய அன்பை பெற்று இன்னும் அவர்களை சரியான பாதையில் வழிநடத்த எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.